Israel மீது நேரடி தாக்குதல் நடத்துவதற்கு ஈரான் உத்தரவிட்டிருக்கிறது. ஹமாஸினுடைய தலைவர், அரசியல் பிரிவு தலைவராக இருந்த இஸ்மாயில் ஹனியா என்பவர் படுகொலை செய்யப்பட்ட பின்பு அங்க ஒரு போர் பதற்றம் உருவாகி இருக்கிறது. இந்த சூழலில் தற்போது இந்த தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த உத்தரவை பிறப்பித்தது யார்? ஈரானினுடைய உயர்நிலை தலைவராக இருக்கக்கூடிய அயதுல்லா அலி கமேனி அப்படிங்கிறவர் தான் இந்த உத்தரவை கொடுத்திருக்காரு. ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் கொல்லப்பட்ட பிறகு ஈரானுடைய தேசிய பாதுகாப்பு கவுன்சில் ஆலோசனை கூட்டம் நடக்குது. அந்த ஆலோசனை கூட்டத்துல அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்றது, எப்படி எதிர்வினை ஆற்றுவது உள்ளிட்ட விஷயங்கள் குறித்து தீவிரமாக ஆலோசிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆலோசனைக்கு பிறகுதான் இப்படியான ஒரு முடிவை எடுத்திருக்கிறாங்க. இந்த முடிவு உண்மையிலேயே அங்க ஒரு பெரிய போர் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதற்கு முன்பு வரை ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே போர் நடந்தாலும் அது நேரடியான போராக நடக்கவில்லை. இஸ்ரேல் தன்னுடைய படைகளை நேரடியாக அனுப்பி தாக்குதலில் ஈடுபடுகிறது. ஆனால் ஈரான் தரப்பிலிருந்து ஈரானை ஆதரிக்கக்கூடிய படைகள் அவங்க தான் போர்ல ஈடுபடுறாங்க. காசால நடக்கக்கூடிய போர்ல கூட ஹமாஸ் என்கிற ஒரு அமைப்பு நேரடியாக போரில் ஈடுபடுகிறது. அந்த அமைப்புக்கு பின்னணியில் ஈரான் இருக்கிறது. இதே போல ஹிஸ்புல்லா அமைப்பா இருக்கட்டும், இந்த மாதிரி ஈரானுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய படைகள் இஸ்ரேலோடு மோதி வந்தன. ஆனால் ஹமாஸ் தலைவர் கொல்லப்பட்டது ஈரானை கோபமடைய செய்திருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த தாக்குதல் நடந்த இடம் ஈரானுடைய தலைநகர் தெஹ்ரான். அதுவும் ஈரானுடைய அதிபர் பதவியேற்பு விழாவில் பங்கேற்பதற்காக தான் அவர் அங்கே வந்திருக்காரு. அதுல உலக நாடுகளை சேர்ந்த தலைவர்கள்லாம் இருக்காங்க. நம்ம இந்தியாவை சேர்ந்த அமைச்சர் நிதின் கட்கரி கூட அந்த விழாவுக்கு போயிருக்காரு. இப்படி சர்வதேச அரங்கிலிருந்து பல தலைவர்கள் வந்திருக்காங்க. அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு வீடு திரும்பிய ஹமாஸினுடைய அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்டது அந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு விடுக்கப்பட்ட ஒரு சவாலாக ஈரான் இதை பார்க்கிறது. ரெண்டு நாடுகளும் நேரடியாக போரிட்டால் அது மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும், பல உயிரிழப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் ஒரு அச்சமாக இருக்கிறது. ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியாவுடைய படுகொலைக்கு இஸ்ரேல் தான் காரணம் அப்படின்னு ஹமாஸ் அமைப்பும் ஈரானும் நேரடியாக குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறது. ஆனால் காசாவில் தொடர்ந்து போரில் ஈடுபட்டு வரக்கூடிய இஸ்ரேல் இந்த குற்றச்சாட்டை ஏற்கவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. நாங்க தான் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பையும் விடல. அதே நேரத்துல இவ்வளவு குற்றச்சாட்டுகள் வரும்போது இல்லைங்க, இந்த படுகொலைக்கு நாங்க காரணம் இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லலை. இதுதான் இப்ப அங்க சிக்கலுக்கு காரணமாக இருக்கிறது. ஏற்கனவே ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய ஒரு முக்கிய தளபதி கொல்லப்பட்ட நிலையில அதற்கு இஸ்ரேல் நாடு பொறுப்பேற்று இருக்கிறது. நாங்க தான் பண்ணோம் அப்படின்றத அவங்க சொன்னாங்க. அதற்கான காரணம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஏற்கனவே கோலன் குன்றுகள் அப்படிங்கிற பகுதியில அவங்க நடத்திய தாக்குதல், ஹிஸ்புல்லா அமைப்பு நடத்திய தாக்குதல்ல நிறைய குழந்தைகள் உயிரிழந்து போனாங்க. ஒரு கால்பந்து மைதானத்துல வான்வழி தாக்குதல் நடத்தி பெரிய உயிரிழப்பை அவங்க ஏற்படுத்தியிருந்தாங்க. அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாகத்தான் ஹிஸ்புல்லா அமைப்பை சேர்ந்த ஒரு முக்கிய தளபதியை இஸ்ரேல் படுகொலை செய்தது அப்படிங்கிற செய்தி வந்திருந்தது.
ஆனால் ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர் படுகொலைக்கு நேரடியாக இன்னும் இஸ்ரேல் பொறுப்பேற்கவில்லை அப்படிங்கிற செய்தியும் இருக்கிறது. கடைசியாக ஏப்ரல் மாதம் ஈரான் நேரடியாக ஒரு தாக்குதலை இஸ்ரேல் மீது நடத்தியிருந்தது. அதற்கு காரணம், ஈரான் தூதரகத்தின் மீது முன்னதாக இஸ்ரேல் நடத்திய ஒரு தாக்குதலில் அங்கிருந்த பலர் உயிரிழந்ததுனால அதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில ஒரு தாக்குதலை மிசைல்ஸ் உள்ளிட்ட பயங்கரமான ஆயுதங்கள் கொண்டு தாக்குதல் நடத்தியது. ஆனால் அந்த தாக்குதலில் பெரிய விளைவுகள் எதுவும் ஏற்படவில்லை. காரணம், இஸ்ரேல் ஈரான் நடத்திய தாக்குதல் அந்த மிசைல்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து அழிக்கக்கூடிய வல்லமை பொருந்திய இராணுவம் அவங்களிடம் இருக்கிறது. அதே போல அவர்கள் வசம் இருந்த மிசைல்ஸ் உள்ளிட்டவற்றை வைத்து அந்த தாக்குதலை வந்து ஒண்ணுமே இல்லாம பண்ணிட்டாங்க. அதன் பிறகு நேரடியாக எந்த ஒரு தாக்குதலையும் ஈரான் தற்போது வரை நிகழ்த்தவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேல் மேல ஈரான் இவ்வளவு கோபத்துல இருக்காங்க, போர் பதற்றம் உருவாயிருச்சு, தாக்குதல் எப்படி இருக்கும், எந்த மாதிரி அவங்க திட்டமிடுறாங்க அப்படிங்கிற செய்திகளும் வருது. அவங்களுடைய திட்டம் எப்படி வகுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னா, இஸ்ரேல் நேரடியாக தாக்குகிற பட்சத்தில் அவங்க மேல ஈரான் எப்படி தாக்குதல் நடத்தணும், எப்படி டிஃபென்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு பிளான். இன்னொரு பிளான் என்ன அப்படின்னா, இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா இருக்கிறது. அமெரிக்காவினுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி இது சம்பந்தமா ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. போர் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றல்ல, பேச்சுவார்த்தையின் மூலமாக சரி செய்யக்கூடியதுதான், நாங்க அதற்காக தான் முயற்சி பண்றோம். ஒருவேளை இஸ்ரேல் மீது யாராவது தாக்குதல் நடத்தினால் அவர்களுக்காக நாங்கள் களத்துக்கு வருவோம்னு சொல்லியிருப்பது ஒரு மறைமுகமான எச்சரிக்கையாகவே பார்க்கப்படுது. இதையும் மனதில் வைத்துதான் ஈரான் திட்டமிடுகிறது. ஒரே நேரத்துல இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து ஈரான் மீது தாக்குதல் நடத்துகிற பட்சத்தில் எப்படி டிஃபென்ஸ் பண்ணணும், எப்படி தற்காத்துக் கொள்வது என்பதற்கான உத்திகளையும் அந்த நாட்டினுடைய இராணுவம் வகுத்து வருகிறது. நேரடியா ஈரானுடைய படைகளை அனுப்பி போரிடுவதா அல்லது அவங்களுடைய ஆதரவு படைகளாக பார்க்கப்படக்கூடிய ஹமாஸ், ஹிஸ்புல்லா உள்ளிட்ட படைகளை அனுப்பி போரிடுவதா அப்படிங்கிற ஒரு பிளான் இருக்கு. அதே நேரத்துல இந்த தாக்குதலை பல்முனை தாக்குதலாக நடத்துவதற்கும் அவங்க ஒரு திட்டம் வச்சிருக்காங்க. எங்க இருந்து அப்படின்னா, ஏமன், சிரியா, ஈராக் போன்ற இடங்கள்ல இவங்களுடைய படைகள் இருக்கு. அங்க இருந்து எல்லாரும் ஒன்னா சேர்ந்து தாக்குதல் நடத்துகிற பட்சத்தில் அது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துங்கிறதுனால அதையும் ஒரு ஆப்ஷனா கன்சிடர் பண்றாங்க. எனவே தற்போதைய சூழல்ல பார்க்கும்போது ஒரு போர் பதற்றம் உருவாகி இருக்கிறது. இந்த இரண்டு நாடுகளும் நேரடியாக மோதுகிற பட்சத்தில் அது மூன்றாம் உலகப் போருக்கு வழிவகுக்கும்னு சொல்றாங்க. அந்த நாட்டினுடைய மக்களுக்கும் அது பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. உலக நாடுகளும் கூட இந்த ஒரு போர் நடக்கவே கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, அது அந்த நாட்டினுடைய பிரச்சனை மட்டும் கிடையாது, பல மக்களுடைய உயிரிழப்பு என்பதை தாண்டி உலக அளவில் பொருளாதார ரீதியான மாற்றங்கள் ஏற்படும். அங்க நடக்கிற தாக்குதல் தான் நம்ம ஊர்ல பெட்ரோல் டீசலாக இருக்கட்டும், இல்லை தங்கம் போன்ற பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல ஏற்ற இறக்கங்களை கொண்டு வரக்கூடியதாக இருக்கிறது. அதனால இது மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்துங்கிறதுனால போர் நடக்க வேணாம்னு நினைக்கிறாங்க. என்ன நடக்க போகுது, அடுத்தடுத்து என்னென்ன அப்டேட்ஸ் அங்கிருந்து வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க Samayam Plus சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.